பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்புக்குரிய ஒரு ஐந்து கலிமாக்களை வந்து பார்க்க போகிறோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துல்ஹஜ்ஜுடைய நாட்களை வந்து அடைந்திருக்கோம். இந்த நாட்களில் ஓதுவதற்கு ரொம்ப சிறப்புக்குரிய கலிமாக்களாக இது இருக்கு. இந்த துல்ஹஜ்ஜுடைய நாட்கள் அப்படிங்கிறது வருஷத்திலே வைத்து ரொம்ப சிறப்பான நாட்கள். அப்போ அந்த நாட்களில் என்ன அமல் செய்யணும்னு பார்க்கும்போது நபி அவர்கள் இந்த கலிமாக்களை சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா பல அறிவிப்புகளில் வந்திருக்கக்கூடிய கலிமாக்கள் தான். இது தனித்தனியாகவும் ஓதலாம், ஒட்டுக்காகவும் ஓதலாம், ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி வந்திருக்கும். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஐந்து கலிமாக்களாக அதை பிரித்து ஓத போகிறோம். இதை வந்து ஒரு ஒரு கலிமாக்களையும் இதில் பதினைந்து முறை ஓதிக்கொள்ளணும். ரொம்ப ஒரு எளிமையான அமல் தான், யார் வேணா ஓதிக்கொள்ளலாம். தொழுகை இருக்கணும், ஒழு ஒழு இருக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. அதனால நம்ம இப்போ அந்த ஒரு ஒரு கலிமாவையும் பார்த்துட்டு கையோட பதினைந்து முறை ஓதிட்டு போகலாம். வெறும் ஒரு அஞ்சு நிமிஷம் அமல் தான். கேட்ட உடனே அனைவரும் சேர்ந்து செய்து இந்த நாட்களுடைய நன்மையை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது நன்மை செய்வதிலே ரொம்ப சிறப்புக்குரிய நாளாக இருக்கு. இப்போ அதுல முதல் கலிமா என்னன்னா லா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அப்படின்னா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹு அக்பர்னா அல்லாஹு மிகப்பெரியவன் அப்படின்னு அர்த்தம். முதல்ல இந்த கலிமாவை வந்து பதினைந்து முறை ஓதிக்கலாம். ஓதிட்டு அடுத்தடுத்த கலிமாவை பார்க்கலாம். எல்லா கலிமாலையுமே அந்த லா இலாஹா இல்லல்லா அப்படிங்கக்கூடிய வார்த்தை வந்து சேமா இருக்கும். மிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கடைசியில வரக்கூடிய திக்ருகள் மட்டும் மாறுற மாதிரி வரும். ரொம்ப எளிமையான அமல் தான். இப்போ இதை வந்து முதல்ல பதினைந்து முறை ஓதிக்கொள்ளுங்க. ஓதிட்டு நம்ம அடுத்த கலிமாவை பார்க்கலாம். வாங்க ஓதலாம். லா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், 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 லா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ரெண்டாவது லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு அப்படின்னா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் ஒருவன் அப்படின்னு அர்த்தம். வஹ்தஹுனா ஒருத்தன் அர்த்தம். இதை வந்து பதினைந்து முறை ஓதிக்கொள்ளுங்க. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு, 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 லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து மூணாவது லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஷரீக லஹு அப்படின்னா வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுக்கு இணையானவன் வேறு யாரும் இல்லை அப்படின்னு அர்த்தம். இதை பதினைந்து முறை ஓதிக்கொள்ளுங்க. லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஷரீக லஹு, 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 லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஷரீக லஹு. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நான்காவது லா இலாஹா இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து. வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுக்கே ஆட்சியும் புகழும் உரியதுன்னு அர்த்தம். இதை பதினைந்து முறை ஓதிக்கொள்ளுங்க. லா இலாஹா இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, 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 லா இலாஹா இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து. அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அப்படின்னா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. தீமையை விட்டு விலகுவதும் நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் அவனை கொண்டுதான் அர்த்தம். இது வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து முறை ஓதி கடைசியாக இதை முடிச்சுக்கலாம். ஓதுங்க. லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. அல்ஹம்துலில்லாஹ். இந்த கலிமாக்கள் தான் ரொம்பவே வந்து சிறந்த கலிமாக்கள், இந்த நாட்களில் ஓத வேண்டிய கலிமாக்கள். இதை நம்ம இப்படி தனித்தனியாகவும் ஓதலாம், அனைத்தையுமே வந்து ஒட்டுக்காகவும் நம்ம ஓதலாம். எப்படி ஓதினாலும் சிறப்புகள் ஜாஸ்தி தான். இதை நீங்கள் வளமையாக இந்த பத்து நாட்களுமே ஓதிவாங்க. அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா துல்ஹஜ்ஜுக்கான வீடியோக்களை போட்டு வருவோம், தவறாமல் பார்த்துவாங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் அவைலபிளாக இருக்குது, விருப்பப்படுறவங்க சேர்ந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.